மாதிரியே ஊட்டியில மிஸ் பண்ணிட கூடாத ஒரு முக்கியமான ஸ்பாட்டுக்கு தான் உங்களை நான் கூட்டிட்டு போறேன் அது என்னன்னா ஊட்டியில இருக்கக்கூடிய திபெத்தியன் மார்க்கெட் அந்த மார்க்கெட்ல திபத்தை சேர்ந்த நிறைய பெண்கள் ரொம்ப அழகா தமிழ் பேசுறதும் தனித்துவமா பிசினஸ் பண்றதும் பார்க்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு பலரும் பார்த்திடாத அந்த திபெத்தியன் மார்க்கெட்டுக்கு தான் நாம இப்ப போறோம் போலாமா ரைட் டிபெட்டன்ஸ் வந்து இந்த ஊட்டியில தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி இயர்ஸ் முன்னாடி வந்தாங்க அப்போ நாங்களே இந்த கடையெல்லாம் கட்டி இப்போ ஆல்மோஸ்ட் தேர்ட்டி இயர்ஸ் தான் இங்கே இருக்கும் இங்கே சிக்ஸ்டி த்ரீ ஸ்டாப்ஸ் வி ஹாவ் சிக்ஸ்டி த்ரீ ஃபேமிலிஸ் அதனால ஒரு ஃபேமிலிக்கு ஒரு கடை ரொம்ப அழகா தமிழ் பேசுறீங்க நீங்க தமிழ் படிச்சீங்களா இல்ல வீட்ல எல்லாம் தமிழ் பேசி பேசி பழக்கம் இல்ல கஸ்டமர்ஸ் கூட பேசுறது அந்த மாதிரி கத்துக்கிட்டீங்களா இது பேர் வந்து சூப்பா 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 இது நான் எங்களுக்கு எட்டு பேர் ட்ரெடிஷனல் ட்ரெஸ் இங்க வந்து கடையில் நின்னா யூனிஃபார்ம் மாதிரியா ஆமா எங்க ட்ரெஸ் சாரி எல்லாம் கட்டுவீங்களா அப்போ கிட்ஸ் ட்ரெஸ் நிறைய இருக்கு இது வந்து ஸ்டார்டிங் த்ரீ பிப்டி த்ரீ ஹண்ட்ரட் லேடி ஸ்வெட்டர் டூ எயிட்டி அந்த மாதிரி வரும் போச்சு ஓகே நார்த்ல நிறைய போடுவாங்க ஃப்ராக்ஸ் இருக்குல்ல ஓகே ஊட்டிக்கு வரவங்க ட்ரெஸ் எடுத்துட்டு வரவே தேவையில்ல போல இருக்கு நாம தமிழ் படங்கள ரொம்ப விரும்பி பாப்பீங்களோ தமிழ் பட ரொம்ப பிடிச்சது அப்ப सेलिब्रिटी கஸ்டமர்ஸ்ங்க வந்திருக்கங்களா இங்க மார்க்கெட்டுக்கு வந்திருக்கங்களா மதுவன் வந்து இங்க ஷூட்டிங் எடுத்தாங்க கடை சின்னதா இருந்தாலும் மெட்டீரியல்ஸ்லாம் ரொம்ப அழகா இருக்கு பிசினஸ் பண்றது நல்லா பண்றீங்க உங்களுடைய மாத வருமானம் அப்படின்னா எவ்வளவு இருக்கும் அந்த ஹஸ்பண்ட் வந்து மோஸ்ட்லி வீட்ல தான் அந்த ஃபுட்ல செய்வாங்க ஹஸ் ஹஸ்பண்டா இருப்பாங்க அவங்க ஆமா இந்த மார்க்கெட் எப்படி உருவாச்சுன்னு கொஞ்சம் சொல்லுங்க இந்த மார்க்கெட் வந்து ஆக்சுவலி டிபெட்டன்ஸ் வந்து இந்த ஊட்டியில தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி இயர்ஸ் முன்னாடி வந்தாங்க ஃபர்ஸ்ட் அங்க ஃபுட்பாத்ல எல்லாம் போட்டிருந்தாங்க ரொம்ப வருஷமா அங்க இருந்தாங்க கலெக்டர் வந்து லினா நாயர் ஐ திங்க் அவங்க வந்து இந்த கலெக்டர் பிரிக் ஸ்கூல்ல சேர்த்து நம்மளுக்கு இந்த இடம் கொடுத்தாங்க நீங்க அங்க ஃபுட்பாத்ல எல்லாம் வைக்க வேண்டாம் இந்த இடத்துல வைக்கலாம் அப்படின்னு சொல்லி இடம் மோட்டும் கொடுத்தாங்க ஓகே அப்போ நாங்களே இந்த கடையை எல்லாம் கட்டி இப்போ ஆல்மோஸ்ட் தேர்ட்டி இயர்ஸ்ஸா இங்கே இருக்கோம் இங்க எவ்வளவு கடைகள் இருக்கு மேம் இங்க சிக்ஸ்டி த்ரீ ஸ்டாப்ஸ் வி ஹவ் சிக்ஸ்டி த்ரீ ஃபேமிலிஸ் அதனால ஒரு ஃபேமிலிக்கு ஒரு கடை

நான் பிசினஸ் வந்து நான் மட்டும் தான் உங்க கடையை வந்து நான் மட்டும் ரன் பண்றேன் வீட்கார் வந்து இந்த திங்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ்க்கு போவாங்க எல்லாம் எடுத்துட்டு வந்து எல்லாம் ரெடி பண்ணுவாங்க பேக் எல்லாம் பண்ணிட்டு அந்த மாதிரி தான் உங்க கடைகள் எல்லாம் நிறைய சொன்னீங்க ஸ்வெட்டர் சொன்னீங்க ஸ்டோர்ஸ் இருக்கு பெட்ஷீட் இருக்கு ஆமா ஜெர்கின்ஸ் எல்லாம் இருக்கு சோ என்ன ரேட்ல இருந்து என்ன ரேட் வரைக்கும் நீங்க சேல் பண்ணிட்டு இருக்கீங்க ஸ்வெட்டர்ஸ் வந்து டூ எயிட்டில இருந்து ஸ்டார்ட் ஆகும் ஓகே அந்த ரேஞ்ச் வரைக்கும் ஓகே வேற மெட்டீரியல்ஸ் வேற பிளாங்கெட் இல்ல தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரெட் அந்த ரேஞ்ச் ஓகே ஆல் பிலோ இந்த டிபெட்டியன் மார்க்கெட் வந்து எங்க இருக்கு இதோட டைமிங் என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்க ஏன்னா காலைல வரும்போது நிறைய கடைகள் க்ளோஸ் ஆயிருந்துச்சு இப்போ நிறைய கடைகள் திறந்து இருக்காங்க அந்த டைமிங் சொன்னீங்கன்னா இது எக்ஸாக்ட் டைமிங் கிடையாது இப்போ வந்து ஆஃப் சீசன்ல அதனால கொஞ்சம் மெதுவா வருவாங்க டென் கிளாக் டென் டு எயிட் அந்த மாதிரி வருவாங்க சீசன் டைம்ல வந்து நைன் ஓ கிளாக்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும் மார்னிங் நைன் டு ஈவினிங் நைன் அந்த மாதிரி டைமிங் தான் மேம் இப்போ திபெத்யர் மார்க்கெட் அந்த கடைகள் பார்த்தாலும் அந்த கிளாத்ஸ் பார்த்தாலும் யுனிக்கா இருக்கு அப்ப சேல்ஸும் நல்லா வந்து வாங்குறாங்க மக்கள் ஊட்டி மக்களும் வாங்குறாங்க டூரிஸ்ட்டும் வந்து வாங்குறாங்க சோ உங்களுடைய இன்கம் எந்த அளவுக்கு இருக்கும் மேம் இப்ப வீக்கெண்ட்ஸ்ல வந்து நல்லா இருக்குங்க பிசினஸ்ஸு ஏன்னா க்ரவுட் நிறைய வரும் பக்கத்துல கேரளா

சூப்பா சூப்பா இது நான் எங்களது ட்ரெடிஷனல் ட்ரெஸ் நிறைய போட்டிருக்கேன் ஆமா இங்க வந்து கம்பல்சரி தான் நாங்க வந்து கடையில நின்னா யூனிஃபார்ம் மாதிரியா ஆமா மாதிரி இதுதான் போட்டிதான் வெளிய நீங்க போகும்போது போது வரும்போது இதை போட மாட்டேன் இல்ல அப்படி வேணும் போடலாம் ஆனா கம்பல்சரி கிடையாது ஆனா கடையில வரும்போது இது கம்பல்சரி எங்க ட்ரெஸ் சாரி எல்லாம் கட்டுவீங்களா அப்கோர்ஸ் சாரி கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் ஆனா சுடிதார் எல்லாம் போடு சாரி போடுறது ரொம்ப கஷ்டம் மேம் இப்போ உங்ககிட்ட என்னென்ன ட்ரெஸ் வெரைட்டிஸ் எல்லாம் இருக்கு மினிமம் டு மேக்ஸிமம் பிரைஸ் சொன்னீங்கனா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் ஸ்வெட்டர்ஸ் இருக்கு ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து 280 300 அப் டு

அது எல்லாமே இந்த மாதிரி பவுச்சூஸ் இருக்கு ஆ இந்த மாதிரி மாதிரி சொல்லுவாங்களே ஆக்சுவல் பேர் வந்து போஞ்சு ஓகே நார்த்ல நிறைய போடுவாங்க நார்த் இதோட ப்ரைஸ் மேம் மினிமம் டூ மேக்ஸிமம் இது வந்து செவன் ஸ்டார்டிங் ஓகே நைன் பிஃப்ட்டி இது எல்லாமே உலன் தான் ஆமா இல்லை உலன் தான் உளிர்த்து போடுறது ஆமா ஓகே இது லேடிஸ் டாப்ஸ் வச்சிருக்கோம் ஓகே இந்த மாதிரி சுடிதார் டாப்ஸ் இருக்குல்ல ஆஹ் இது ஸ்டார்டிங் த்ரீ ஹண்ட்ரட் தான் ஓகே மேக்ஸிமம் வந்து சிக்ஸ் பிப்டி செவன் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குங்க ஓகே ஓகே இந்த மாதிரி கவுன் மாதிரி ஃப்ராக்ஸ் இருக்குல்ல டீனேஜர்ஸ்க்கு அந்த மாதிரி ஊட்டிக்கு வரவங்க ரச எடுத்துட்டு வரவங்க போல கரைக்கு வந்தாலும் வாங்கிடலாம் ஆமாங்க அந்த மாதிரி இருக்கு ஸ்டோல்ஸ்லாம் இந்த மாதிரி இருந்தது ஆமா ஸ்டோர்ஸ் இருக்கு ஸ்டோல்ஸ் எல்லாம் ஓ ஃபோர் ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும் இது வந்து பைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இந்த மாதிரி வா டபுள் சைட் ஷால் பாருங்க இந்த மாதிரி ஷால்ஸ் இதோட பிரைஸ் பிக் ஷால் இது 600 ரூபீஸ் ஓகே நம்ம தமிழ் படங்கள ரொம்ப விரும்பி பாப்பீங்களோ தமிழ் படம் ரொம்ப பிடிக்கும் அப்ப सेलिब्रिटी கஸ்டமர்ஸ் உங்க வந்திருக்கங்களா இங்க மார்க்கெட்க்கு வந்திருக்கங்களா ஆ கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க மதுவன் வந்து இங்க ஷூட்டிங் எடுத்தாங்க அவர் வந்து அந்த படத்து பேர் என்ன இருதச்சுட்டு அதுக்கு வந்து இங்க வந்தாரு அப்ப இந்த கிரவுண்ட்ல தான் இது பண்ணாங்க அவங்க நிறைய ஷூட் பண்ணாங்க அந்த கேம்ஸ் எல்லாம் ரன்னிங் எல்லாம் பண்ணுவாங்க இல்ல இங்க தான் பண்ணாங்க அந்த மாதிரி இன்னும் ரெண்டு மூணு பேர் வந்திருக்காங்க இன்னும் இந்த திபெத்திய மார்க்கெட்ட பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன் டீடைலா சொன்னா நல்லா இருக்கும் என்னோட இருக்காங்க பக்கத்து கடையில எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க உங்க பேர் தெரிஞ்சுக்கலாமா ஆ சோடன் ஓகே மேம் இப்ப திபெத்தியன் மார்க்கெட்டோட ஆக்டிவிட்டிஸ் பத்தி உங்க ஃப்ரெண்ட் கெல்சிங் டோல்மா மேம் வந்து சொன்னாங்க சோ உங்களுடைய ஹிஸ்டரி இந்த மார்க்கெட் எப்ப உருவாச்சு நீங்க எப்போ எல்லாம் இந்தியாக்கு வந்தீங்க சோ நீங்க எப்போ இந்த பிசினஸ் ஆரம்பிச்சீங்க ஊட்டிக்கு வந்தது எப்படி சோ அந்த விஷயங்களை கொஞ்சம் டீடைலா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் நம்ம பேரண்ட்ஸ் எல்லாமே 1959 ல இருந்து இந்தியால வந்திருக்கீங்க ஓகே அப்புறம் நம்ம பொறந்த எல்லாம் மைசூர் தான் மைசூர்ல நம்ம வில்லேஜ் அந்த செட்டில்மெண்ட் இருக்கு டிபேட்டன் செட்டில்மெண்ட் எல்லாம் மைசூர்ல தான் இருக்கீங்க அப்புறம் நம்ம இங்க வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுங்க மீன்ஸ் தேர்ட்டி இயர்ஸ் மே பி தர்டி தேர்ட்டி டூ இயர்ஸ் ஆயிடுச்சு ஊட்டியில வந்து நம்ம பசங்களை பொருந்தே எல்லாம் ஊட்டில தான் ஊட்டில தான் நீங்க பிறந்து வளர்ந்தது படிச்சதெல்லாம் இங்க படிச்சீங்க படிச்சிருந்து ஹிமாச்சல்ல தான் ஓகே ஹிந்தி லாங்குவேஜ் தான் ஓகே அது அழகா தமிழ் பேசுறீங்க ஆனா ஒரு அளவு கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கஸ்டமர்ஸ் நோ நான் வந்து ஊட்டியில நைன்டீன் தான் வந்தேங்க ஊட்டியில அப்புறம் அந்த அந்த டைம்ல தான் பிசினஸ் பண்ணிருக்கீங்க பிசினஸ் பண்றதுக்காக தான் வந்தீங்களா இல்ல வேற பர்பஸ்க்காக இல்ல பிசினஸ் தான் டைம் அந்த இதுல இல்லைங்க ஜாஸ்தி இந்த ஸ்கூல்ல இதுல கொஞ்சம் கஷ்டம் ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ்ல இருக்கீங்க அதனால பிசினஸ் பண்றேங்க அந்த டைம்ல இருந்து

பட் இப்ப அங்கிருந்து விருப்பப்பட்டு இங்க வராங்கன்னா இங்க அலோவ் பண்ணுவோம் அலோவ் பண்ணுவீங்களா இல்ல இடம் இருக்கா இங்க இப்போ இல்லைங்க முதலே இருக்கீங்க அந்த டைம்ல நம்ம எல்லாம் தான் பிசினஸ் பண்றோங்க அந்த டைம்ல ரேஸ் கோர்ஸ் இருக்குல்ல அந்த அங்கேயே பிசினஸ் பண்றோங்க அதுக்கப்புறம் நம்ம கவர்மெண்ட்க்கு ரிக்வஸ்ட் பண்ணிட்டு இந்த இதுல கொடுத்தங்க இந்த லேண்ட் கொடுத்துட்டு இப்போ இந்த முன்சிபல் ஷாப் தான் இதுல எல்லாம் நம்ம ரெண்ட் குடுக்குறேங்க இப்போ இந்த கடைகள்ல நீங்க என்ன மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் விற்கிறீங்க உள்ளேன்னு ஐட்டம்ஸ் இருக்கு அப்புறம் இந்த சம்மர்ல வந்து இப்போ நம்ம பர்ச்சேஸ்க்கு போகணும் அந்த ரெடிமேட் கார்மெண்ட்ஸ்ல இருக்கீங்க ஃப்ராக் ஐட்டம்ஸ் குர்த்தி அண்ட் டிஷர்ட்ஸ் எல்லா ஐட்டம்ஸ் இருக்கீங்க நீங்களும் ஃபேமிலியா தான் பிசினஸ் பண்ணுறீங்க நான் மட்டும் தான் ஃபேமிலியில ஆனா ஹஸ்பண்ட் வந்து இப்போ டெல்லியில தான் இருக்கீங்க ஓகே அவங்க என்ன பண்றாங்க இப்போதான் நம்ம அந்த டெல்லில வந்து இப்போ ஒர்க் இல்லா முதல்ல வந்து மெட்ரோ வேலைய செய்யறீங்க மெட்ரோ ட்ரெயின் மார்க்கெட்ல பாத்தா எல்லா பிசினஸ் பண்றீங்க அவங்க இதே மாதிரி ஒற்றுமையா ஒரே இல்லைங்க அது வந்து நம்ம இருக்கீங்க ஓகே வந்து பிசினஸ் வந்து சேம் தான் ஆனா வீடு நமக்கு வீட்ல தான் இருக்கீங்க தனித்தனி வீட்ல தான் தனித்தனி

ஏனா பிசினஸ் ஒரு டைம்ல வீக் டேஸ்ல நல்லா நடக்கும் வீக்கெண்ட்ல அது வீக்கெண்ட்ல கொஞ்சம் இருக்கும் ஆனா மெயின் வந்து நம்ம சீசன் வந்து மே ஜூன்ல ஏப்ரல் எண்ட்ல தான் ஸ்டார்ட் ஆயிடும் சோ एवरेज एवरेज ஒரு 35 40 35 40 ஆ ஓகே நம்ம 30 இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த மார்க்கெட் ஆரம்பிச்சதுன்னு சொன்னீங்க அப்போ எவ்வளவு ரெண்ட் இப்போ எவ்வளவு ரெண்ட் அந்த டைம்ல ஃபர்ஸ்ட் 10 ரூபீஸ் தான் இப்போ வந்து ரேட் ஹை ஆயிருச்சு கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிட்டாங்க

இருக்கீங்க சோ இருக்கீங்க பாத்துப்பாங்க பிசினஸ்க்கு அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க ஆமா நீங்க மெயினா கடைகள் இருக்கு வியாபாரம் ஆனா ஹஸ்பண்ட் வந்து வீட்டுல வேலை

எல்லாமே ஃபார்மர்ஸ் தான் இங்கே வந்து இது பண்ணிக்கணும்ல நம்ம வந்து இந்த ஷாப் கீ பார்க்குறேங்க வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் பார்க்குறேங்க அந்த மாதிரி சோ அப்போ ஆணும் பெண்ணும் சமம் எல்லாத்துலேயும் ஆ எல்லாம் சேம் மாதிரி தான் பண்ணுறேங்க அதான் ரொம்ப அழகா தமிழ்ல எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணீங்க தேங்க்யூ சோ மச் தேங்க்யூ சோ மச் தேங்க்யூ இங்க இருக்கிறவங்களையே பாக்குறதுக்கு ரொம்ப எங்க நீங்க தான் இருக்கீங்க

குழந்தை இருக்கே நம்ம நாலு பொண்ணு ரெண்டு பையன் இருக்கு எல்லாம் படிச்சிச்சு எல்லாம் வேலை செஞ்சு போயிடுச்சு அதுக்கு எல்லாம் நம்மளுக்கு காசு கொடுப்பாங்க சாப்பாடு கூடுப்பாங்கோ நம்ம அப்படியே சாப்பிட்டு தாங்குச்சு லைவ் நம்ம வேணாதானா முடியா நான் அப்ப சாப்பிடணும் அப்ப எல்லாம் எவ்வளவு ஹெல்ப் பண்ணணும் அது நமக்கு தானே அம்மா அப்பாக்கா வேலை தானே இது நம்ம குழந்தைக்கு காசு கொடுக்கணும் நம்ம சின்ன டைம்ல அதுல படிச்சிச்சு அங்கே இப்போ வேண்டாம் நம்ம சொன்ன சாப்பிட்டு தூங்குறது நல்லா இருக்கு

फैकल्टी ऑफ आर्ट्स एंड सैंस फॉर विमन एट के नगर चेन्नई बी कॉम बी एस सी बी ए बीबीए बीसीड बिस्कॉम अपल